ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு சுவையில் நம்ம பிராய்லர் சிக்கன் குழம்பும் பண்ணலாம். மசாலாலாம் நல்லா அரைச்சி விட்டு அருமையாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு இப்போ மசாலா அரைக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். மசாலா பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தீயாமல் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வான் அதே வானல் வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டு உரித்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்க்குறதால குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலா பொருட்களையும் இதோடு சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு சோம்பு பட்டை சேர்த்து தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு ரெண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளிலாம் நல்லா வதங்கின உடனே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நாட்டுக்கோழி கறி குழம்பு சுவையில் இருக்கும். சிக்கன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச தூள் சேர்த்துக்கிறேன் நான். இந்த தூள் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். கறியெல்லாம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். நம்ம மசாலா விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு அருமையான சுவையில் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. கலந்து விட்டுருங்க.
குழம்பு நல்லா குழ குழப்பாவோ இல்லை கெட்டியாகவோ இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இப்போ மறுபடியும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. அப்படியே குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இது நீங்கள் இன்னும் தண்ணியாக வேணும்னா கூட வச்சுக்கலாம். அதான் சிக்கன் தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க. நல்லா காரசாரமாக சுவையாக இருக்கும். கிராமத்தில் இது மாதிரி நிறைய செய்வாங்க. மசாலாலாம் அரைச்சி விட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள் குழம்பு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அருமையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.